வணக்கம் நான் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சரவணன் பேசுகிறோம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் நம்முடைய மனித மனிதன் வந்து சமூகத்தில் பெரிய அளவில் வளர்வதற்கு அறிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஐந்தறிவுள்ள விலங்குகளுக்கும் ஆறு அறிவு உள்ள மனிதர்களுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் சிந்தனை செய்யக்கூடிய அறிவு ஸோ அந்த அறிவினுடைய பிறப்பிடமாக புத்தகங்களும் நூலகங்களும் எப்போதுமே விளங்கி வருகிறது நம்முடைய தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலமாக சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகமும் மதுரையில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகமும் அமைந்திருக்கிறது ஸோ அந்த வகையில் அரசு நூலகங்களையும் வாசிக்கும் பழக்கத்தையும் மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களையும் செயல்முறைமுறைகளையும் எடுத்து வருகிறது ஸோ அதில் அந்த வரிசையில் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் எண்ணற்ற மாணவ மாணவியர்கள் போட்டித் தேர்வுகளுக்காக பயிற்சி பெற்று வருகிறார்கள் அவர்களுடைய ஆக்கத்தையும் அவர்களுடைய முயற்சியையும் மேம்படுத்தும் வகையிலும் அவர்களுக்கு உதவும் வகையிலும் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம ஒரு சிறிய முயற்சியாக பழைய பாலடைந்த ஒரு கட்டிடத்தை புதிய நூலகமாக மாற்றி போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெறும் மாணவர்களுக்காக சாதனையாளர்கள் நூலகம் என்ற ஒரு புதிய நூலகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பக்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவனுடைய அலுவலகத்திற்கு பின்புறம் அமைந்துள்ளது இதில் பார்த்தீங்கன்னா சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தினந்தோறும் காலை எட்டு மணி முதலே வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து அவர்களெல்லாம் வந்து போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்காக அவருடைய புத்தகங்களையும் அவர்கள் சொந்த புத்தகங்களாக இருக்கட்டும் நம்முடைய நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கட்டும் அதை எடுத்து படித்து பயன்பெற்று வருகின்றனர் ஸோ அந்த வகையில் இந்த ஒரு பாலடைந்த கட்டிடம் இன்று பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் பயன்பெறுவதற்காக ஒரு நல்ல நூலகமாக அமையப்பெற்றுள்ளது பெற்றுள்ளது ஸோ இந்த நூலகத்தை போட்டித் தேர்வுகளுக்கு பயன்பட தயார் செய்யும் மாணவ மாணவிகள் நல்ல வகையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்